வணக்கம். JZ தமிழின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். தையிட்டி விகாரைக்கு அருகே மற்றுமொரு சட்டவிரோத கட்டடம். வங்கிக் கணக்கிற்குள் அத்துமீறி நுழைந்து பெருந்தொகை பணத்தை திருடிய பல்கலை மாணவன் கைது. வீதியில் பயணித்த நபரை அடித்து தள்ளிய லொரி, நபர் உயிரிழப்பு. வயலில் வீசப்பட்ட பச்சிளம் குழந்தை, தாயை தேடி போலீசார் தீவிர விசாரணை. கணவனை கொலை செய்து சடலத்தை வீட்டின் பின்புறத்தில் குழி தோண்டி புதைத்த மனைவியின் அதிர்ச்சி வாக்குமூலம். தகாத உறவால் பறிபோன உயிர், விபச்சாரத்திற்கு மறுத்ததால் கொலை. தாயார் வெளிநாட்டில், பாடசாலை மாணவி காதலனுடன் ஓட்டம். தொடர்வன விரிவான செய்திகள். சட்டவிரோத தையிட்டி விகாரை அமைந்துள்ள பகுதியில் மேலும் ஒரு சட்டவிரோத கட்டடம் அமைக்க ஏற்பாடுகள் நடைபெற்று வருவதாகவும் அது தொடர்பில் வலிவடக்கு பிரதேச சபையினரால் விகாராதிபதியிடம் விளக்கம் கோரப்பட உள்ளதாக தவிசாளர் தெரிவித்துள்ளார். வலிவடக்கு பிரதேச சபையின் மாதாந்த கூட்டம் நேற்று மாலை இடம்பெற்றது. அதன்போது சட்டவிரோதமான முறையில் அமைக்கப்பட்டுள்ள தையிட்டி விகாரை தொடர்பில் பிரஸ்தாபிக்கப்பட்டது. கூட்டம் நிறைவு பெற்ற பின்னர் தவிசாளர் தலைமையில் சில உறுப்பினர்கள் தையிட்டி விகாரைக்கு சென்றிருந்தனர். அதன்போது விகாரை வளாகத்தினுள் கட்டடம் ஒன்று அமைப்பதற்கான அத்திவார கிடங்கு போன்றதொரு கிடங்கு காணப்பட்டுள்ளது. விகாரை வளாகத்தினுள் புதிய கட்டடம் அமைப்பதற்கு விகாராதிபதியினால் சபையில் அனுமதி கோரப்படாத நிலையில் புதிய கட்டடம் அமைக்கும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதா எனும் சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் புதிய கட்டடங்கள் அமைக்க நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்றனவா என்பது தொடர்பில் விகாராதிபதியிடம் விளக்கம் கோரி கடிதம் அனுப்ப நடவடிக்கை எடுக்கவுள்ளதாக வலிவடக்கு பிரதேச சபை தவிசாளர் சுகிர்தன் தெரிவித்தார். அதேவேளை கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், யாழ்ப்பாண மாவட்ட அரசு அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் உள்ளிட்ட பலரும் தையிட்டி திசவிகாரை பிரதேசத்திற்கு விஜயம் செய்தனர். இதன்போது அமைச்சர் கருத்து தெரிவிக்கையில் தையிட்டி திசவிகாரை பிரச்சினைக்கு விரைவில் முற்றுப்புள்ளி வைக்கப்படும் என உறுதியளித்தார். தனித்தனி விஜயமாக வந்திருந்த இரு குழுவினரும் விகாரை வளாகத்தில் சந்தித்து பல முக்கிய விடயங்கள் தொடர்பாக கலந்துரையாடியமை குறிப்பிடத்தக்கது. குருநாகல் மாவத்தகம பரகஹதெனிய சிங்கபுர பிரதேசத்தில் உள்ள வயலில் நேற்று பிற்பகல் பிறந்த 2 நாட்களேயான குழந்தையை விட்டு சென்ற தாயை தேடி போலீசார் தீவிர விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். பரகஹதெனிய சிங்கபுர பிரதேசத்தில் அமைந்துள்ள வயலில் உள்ள மரத்திற்கு அடியில் குழந்தையொன்று இருப்பதாக பிரதேசவாசிகள் போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளனர்.
இதையடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் குழந்தையை மீட்டு மாவத்தகம வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். மீட்கப்பட்ட குழந்தை மேலதிக சிகிச்சைகளுக்காக குருநாகல் வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டது. இந்த குழந்தையின் தாய் குழந்தையை வயலில் விட்டு சென்றிருக்கலாம் என சந்தேகித்த போலீசார் குழந்தையின் தாயை தேடி விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். அப்பகுதியில் பொருத்தப்பட்டுள்ள அனைத்து CCTV கேமராக்களையும் சோதனை செய்யும் நடவடிக்கைகளில் போலீசார் ஈடுபட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. அம்பாந்தோட்டை வலஸ்முல்ல ரம்மல வராப்பட்டிய ஹல்துலஹந்த பிரதேசத்தில் உள்ள வீடொன்றின் பின்புறத்தில் குழி தோண்டி புதைக்கப்பட்டிருந்த ஆணின் சடலம் வலஸ்முல்ல போலீசாரால் நேற்று மீட்கப்பட்டுள்ளது. 2 மாதங்களுக்கு முன்னர் காணாமல் போன 51 வயதுடைய நபரின் சடலமே மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பில் மேலும் தெரிய வருவது, வலஸ்முல்ல ரம்மல வராப்பட்டிய கெல்தொலஹந்த பிரதேசத்தை சேர்ந்த 51 வயதுடைய நபரொருவர் கடந்த 2 மாதங்களாக காணாமல் போயுள்ளதாக வலஸ்முல்ல போலீசாருக்கு கடந்த 8ஆம் திகதி முறைப்பாடு ஒன்று கிடைத்துள்ளது. பின்னர் காணாமல் போன நபரின் வீட்டின் பின்புறத்தில் கடந்த புதன்கிழமை மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் குழி தோண்டி புதைக்கப்பட்டிருந்த மனித காலொன்று போலீசாரால் மீட்கப்பட்டது. இதையடுத்து போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் காணாமல் போனவர் தினமும் தனது மனைவியுடன் தகராறில் ஈடுபடுவதாக தெரிய வந்துள்ளது. பின்னர் காணாமல் போனவரின் மனைவியிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் கடந்த மே மாதம் 11ஆம் திகதி தனக்கும் தனது கணவருக்கும் இடையில் தகராறு ஏற்பட்டதாகவும், தகராறின் போது தனது கணவனை பொல்லால் தாக்கி கொலை செய்து சடலத்தை வீட்டின் பின்புறத்தில் புதைத்ததாக மனைவி போலீசாரிடம் வாக்குமூலம் வழங்கியுள்ளார். இதனையடுத்து குறித்த வீட்டின் பின்புறத்தில் நேற்று போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட தீவிர சோதனையில் குழி தோண்டி புதைக்கப்பட்டிருந்த கணவனின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் பிரதான சந்தேக நபரான மனைவியுடன் தகாத உறவில் ஈடுபட்டிருந்த நபரொருவரும் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை வலஸ்முல்ல போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கொழும்பு கண்டி வீதியில் பட்டிய சந்திக்கு அருகில் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக பேலியகொடை போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்து சம்பவம் நேற்று வியாழக்கிழமை மாலை இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். பேலியகொடையிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த லொரியொன்று வீதியில் பயணித்த நபர் மீது மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்தில் படுகாயமடைந்தவர் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவர் தொடர்பில் இதுவரை எந்தவித தகவல்களும் கிடைக்கவில்லை என்றும் விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது என்றும் பேலியகொட போலீசார் தெரிவித்துள்ளனர். அப்புத்தளை பகுதியில் வீடொன்றில் 15 வயதுடைய பாடசாலை மாணவியை கடத்தி வைத்திருந்த இளைஞர் ஒருவர் இரவு லிந்துல போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கடத்தப்பட்ட மாணவி தலவாக்கலையில் உள்ள தோட்டம் ஒன்றை சேர்ந்த 10ஆம் தரத்தில் கல்வி கற்பவர் ஆவார். மாணவி பேஸ்புக் மூலம் சந்தேக நபரான இளைஞனுடன் காதல் வயப்பட்டுள்ளார். வீட்டை விட்டு வெளியேறி நானுஓயாவில் இளைஞனை சந்தித்து அவனுடன் அப்புத்தளைக்கு ரயிலில் சென்றதாக விசாரணையில் மாணவி தெரிவித்துள்ளார்.
மாணவியின் தாயார் வெளிநாட்டில் வேலை செய்து வருவதாகவும் மாணவி தந்தை பராமரிப்பில் வளர்ந்து வருவதாகவும் போலீசார் தெரிவித்தனர். மகளை காணவில்லை என தந்தை லிந்துலை போலீஸ் நிலையத்தில் அளித்த முறைப்பாட்டை அடுத்து மாணவியின் இருப்பிடத்தை கண்டுபிடித்து சந்தேக நபரை போலீசார் கைது செய்துள்ளனர். மேலும் மாணவி மருத்துவ பரிசோதனைகளுக்காக நுவரெலியா பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இணையவழி ஊடாக நபரொருவரின் வங்கிக் கணக்கிற்குள் ஊடுருவி 5 லட்சம் ரூபாய் பணத்தை திருடியதாக கூறப்படும் பல்கலை மாணவன் கைது செய்யப்பட்டுள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் நேற்று வியாழக்கிழமை அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ருகுணு பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்கும் வவுனியா புதுக்குளம் பகுதியைச் சேர்ந்த 25 வயதுடைய மாணவனே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளுக்கு கிடைத்த முறைப்பாட்டின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பில் சந்தேக நபரான பல்கலை மாணவன் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட பல்கலை மாணவனை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் தெரிவித்தனர். கணவரை பிரிந்து காதலனுடன் வாழ்ந்த இளம்பெண் விபச்சாரத்திற்கு மறுத்ததால் கத்தியால் குத்தி கொலை செய்யப்பட்டுள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஆந்திர மாநிலம் கோணசீமா மாவட்டம் மெருகபாலம் கிராமத்தை சேர்ந்தவர் புஷ்பா. இவருக்கும் நெருங்கிய உறவினர் ஒருவருக்கும் 4 ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடைபெற்றது. திருமணமான சில மாதங்களிலேயே இருவருக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டதால் பிரிந்தனர். அதன் பிறகு புஷ்பா விஜயவாடாவிற்கு சென்றார். அங்கு காரேசி மெக்கானிக்காக பணிபுரிந்த ஷேக் ஷாம் என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டு அது காதலாக மாறியது. இருவரும் அடிக்கடி சந்தித்து வந்த நிலையில் சித்தார்த்த நகரில் உள்ள சவரம் கிராமத்தில் வாடகை வீடு எடுத்து கணவன் மனைவி போல வாழ்ந்து வந்தனர். சில நாட்களில் ஷாம் மதுபோதைக்கு அடிமையானதால் அவருக்கு பண தேவை அதிகரித்தது. அவர் அடிக்கடி புஷ்பாவிடம் பணம் கேட்டு துன்புறுத்தினார். நேற்று முன்தினம் இரவு 9 மணியளவில் ஷேக் ஷாம் வழக்கம் போல் குடிபோதையில் வீட்டிற்கு வந்து அவசரமாக பணம் தேவைப்படுவதாகவும் புஷ்பாவை விபச்சாரத்தில் ஈடுபடுமாறும் கூறினார். இதைக் கேட்டு அதிர்ச்சியடைந்த புஷ்பா மறுத்தார். இதனால் ஆத்திரமடைந்த ஷாம் மறைத்து வைத்திருந்த கத்தியால் புஷ்பாவை சரமாரியாக குத்தினார். இதில் புஷ்பா ரத்த வெள்ளத்தில் மயங்கி விழுந்து சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்ததை அடுத்து ஷாம் அங்கிருந்து தப்பியோடிவிட்டார். இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் புஷ்பாவின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அரசு வைத்தியசாலைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்து தலைமறைவாக உள்ள ஷேக் ஷாமை தேடி வருகின்றனர். உலக விடயங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள JZ Tamil பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.